ருச்சி கோல்டு என்னன்னா யூஸ் பண்ணுவோம். கொஞ்சோண்டு மாவு கூட எது
பர்ஃபெக்ட்.
இந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சரான இடத்துல இந்த மாதிரி வெங்காய பட்டை சாப்பிடும்போது எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா?
11ஆ 11ஆ 11 சொன்ன.
ஹாய் வணக்கம் மக்களே. இன்னைக்கு நான் வந்து எங்க போட்ல வந்து ஒரு பலகாரம் செய்ய போறோம். அதாவது வெங்காய போண்டா பண்ண போறோம். அந்த வெங்காய போண்டா பண்றது எவ்வளவு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா பண்றோம், எவ்வளவு ஒரு சூப்பரா பண்றோம் கடல் மேல அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோல வந்து நாங்கள் கடல் மேல எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு வீடியோவையும் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். மறக்காம ஃபுல் வீடியோவை பாருங்க.
உள்ள ஓட்டை விடு.
ஒரு வசிடுற சும்மா சின்ன சின்ன வெட்டு
அடே டேய் டேய் நல்லா சின்ன வெட்டுவான் போலயே.
தண்ணியா இருப்பா.
ஏ வெங்காயம் கூட கொஞ்சம் ஒன்றாது ஓகே.
ஏய் நிசோக்கா சட்டியில் விடுங்கண்ணே. ஒரு மாவு தான் இருக்கு.
ஏன் இன்னொரு 10 ரூபா வேணுமாங்க? ஒரு மாதம் தான் இருக்கு, போதும். ஆளுக்கு என்னடா ரெண்டு
அது கையில எப்படி தெளிவா
என்ன செய்யணும்னா இந்த வெங்காயத்துக்குள்ள புளியணும். நீங்க ரெண்டு பேரும்
கசக்கணா
கசக்கணும்.
கசக்குது.
அடே
ஏ என்ன பொடுசாட்டா
புதுசா எடுக்கணும்னா படுசுருசா அடிக்கிறான்டா இவன்.
இதுக்கு மட்டும் என்ன வெட்டுறது?
இது யாருக்குமே போண்டாவோட வெளியே வந்துருதே. ரெண்டா கீரை ரெண்டா வெட்டுற புதுசா
கோப்பை எடுங்க, கோப்பையில போட்டு கிண்டுங்க.
புதுசா வெட்ட சொல்லி சொல்லியிருக்க அளவுக்கு வெறும் படுகொண்டா அடிக்கிறா. டே போண்டா இருக்கும் போய்யா. தம்பி ரெண்டு கையை வச்சு நல்லா கத்து கழுவிட்டியா? இவன்ட்ட சொன்னவங்க இவன்ட்ட டீயை போட்டு இவன்ட்ட கொஞ்சம் நல்லா இருந்தா பச்சைக்காவே செதச்சிட்டாங்க. புள்ளைய கொடுத்தா என்னத்தையும் செய்வான் இவன். அங்க வேற சொல்லாத பிச்சுட்டா.
பச்சை காட்டுன்னு அழக பாரு அவன்.
ஊத்தி உணர்த்தி.
டேய் பச்சை காட்டுன்னு ஸ்டைல பாரு, பிச்சு செதறிட்டான்.
ஏத்தனை வீடியோ டவுசர் தெரியும், வீடியோல டவுசர் தெரியும்.
பிச்சு பிணைஞ்சு பிசுக்கி எடுத்துட்டானோ?
ஆதாடா நாங்கெல்லாம்
பச்சக்காவே பிசுக்கி எடுத்துட்டானே.
நல்லா நல்லா படிச்சிரு தம்பி, எந்த இது இருக்கக்கூடாது, ஃபினிஷிங்கா வரணும். என்ன அலசுறான் என்னடா
நல்லா நடிக்கிறேன் வீடியோ.
நல்லா பண்ண
அந்த இதை எடுத்துருந்தீங்கன்னா நல்லா விழுந்திருக்கும். அதை எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டியே. ரவுண்டா எடுக்கணும், எடுத்தா தான் நல்லா உடையும் தருன்னு.
கடற்கரை தான் பார்த்துக்கோங்க. கடற்கரை பட்டாணி கடலை இதுதான் நஷ்டம். வேற ஒன்றும் கிடையாது.
யார் பிக்கன் வாங்கி
சிக்கன் நாங்க சாப்பிட்றேன். தின்னோரு கதவை வாங்கப்பா நேற்று எல்லாத்தையும்.
காட்டுங்க, சொல்லுங்க.
கடலை மாட பாச்சான எடுத்து தூக்கி போட்டு தூர்வாரிக்கிட்டு இருக்கிறது.
ஏய் சும்மா இருங்க.
மாவு பாயிட்ட காட்டுங்க.
அடே ஒண்ணும் செய்யாதுடா,
இந்த மாவு
பாச்சான் கடிச்சிட்டு என்ன செய்ய கீரை விட முடியும்?
பாச்சா
பதறாதுடா.
அது ஒண்ணும் பண்ணாது. என்ன லேசா வாந்தி வச்சாங்க அவ்வளவுதானே.
என்னடா செய்ய போகுது?
இசோக்கு போண்டா சாப்பிட்டியா?
வளர்த்துக்கலாம்.
சாப்பிடவா? சாப்பிடாம
பாச்சாங்க கிடந்திருக்கே மாவுல.
அடே கஞ்சியோட தின்றுருக்கேன்டா பாச்சானா. அங்கே சொல்லி
இவனை பாத்தீங்கன்னா கஞ்சிலேயே பாச்சனை கரைச்சி தின்றுருக்கானா, அதனால நான்லாம் தின்றுவேன்னு சொல்றான்.
இங்க ஒண்ணும் செய்யாது.
இது வெங்காய போண்டா இல்ல, பாச்சான் போண்டா.
டேய் செதறிட்டான்டா.
அதுல எதுவும் இருக்கா?
சாப்பிட மாட்டாங்களோ?
சாப்பிட
ஒன்னும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டாரு நல்லதுதான். நம்மளுக்கு தான் மிச்சமானதை நான் போண்டா போட்டு ஏத்திக்கிட்டே இருக்க வேண்டியது.
மிச்சம் தான்.
மாஸ்டர்லாம் போண்டாவே திங்க மாட்டான்.
எல்லா பேரும் சொல்லிடுவேன் பாய்ச்சாம
என்ன வெட்டத்துனா இப்படி வெட்டியிருக்க?
ஒண்ணும் செய்யாதுடா.
அவ்வளவுதான்.
ஏய் மெஸ்ஸிட்ட போய் சொல்லிட்டு வா.
பாச்சா ஒண்ணும்
நீங்க தான் சாப்பிடணும், பாச்சா உனக்கு தான், நீங்க தான் சாப்பிடணும், வேற வழி இல்லை.
வர நேரம் அங்க இல்ல. காலையில நான் அப்ப நைட் வச்ச குழம்பு இருக்கு. குழம்பு போய் திறக்கிற உங்க அம்மா எனக்கு குழம்பு உள்ள பாச்சா இதுவே செய்யல. பாச்சா புள்ள எடுத்து வெளியே போட்டுட்டு லேசா சூடு காட்டிட்டு சோத்தாக்கி கொடுத்துட்டேன்.
அப்படியே ஆளுக்கு கொடுத்துட்டேன்.
சாப்பிடுதான் அந்த ஏமா
சரி கீழே ஓட்டுறா.
எப்படி ஒரு குக்கா இருந்திருக்கு அப்படின்னு பாருங்க.
பாச்சா என்ன செய்ய போகுது? பாச்சாலும் நண்பன்றா.
பச்சைக்காய் கீழே சொல்றீங்க,
குழம்பு ஃபுல்லாக பார்த்துருந்த பாச்சானை எடுத்துட்டு அப்படியே குழம்பு ஆட்களுக்கு ஊற்றி
அது எந்த இது பச்சை கவடாது
இதுக்கு மேல கேட்டு சொல்றது
கொடுத்துருக்காரு.
இவ்வளோ கோலை பிடிச்சி வச்சிருக்கானே பச்சை காவை. பாச்சா காடு
சும்மா சொல்றீங்களே.
காட்டுங்க பஸ்.
எல்லாத்தையுமே டைமிங்
திரும்பிடுவான்.
அது வந்தாது.
சிங்கிளே விடுங்கடா.
அதான் தலை இது பி பி பாச்சான் பி.
நீங்க சொல்றீங்களே திங்க மாட்டேங்க. அங்கே
ஏன்
பாய்ச்சா
சிக்கன் முடியாதுப்பா.
உழுவை இவ்வளோ நீளத்தையே அவன் பாட்டு சவத்து கீழே கொஞ்ச நேரத்துக்குள்ள. டேய் சட்டி சூடாக்குடா
அழிச்சு போனேன்.
தம்பி, பொறுங்கிட்டு எடுத்து இங்க இருங்க. இன்னொரு ஓசை இருக்குல்ல, அதில் சிலிண்டரை மாட்டி பற்ற வைங்க.
அடுத்து
சார் தட்டுங்க சிக்கன் முடியா இல்லை பாச்சா விட பாருங்க.
பாம்பு கிடக்கு.
பாம்பு பள்ளி
நீ பார்த்தா பீ பீ எனக்கு சொல்றது யாரும் திங்க கூடாது. அடே பழத்தை திங்க விடாம அடியில தான் வச்சுட்டு என் நியூட்டன் சொல்லுங்க.
லேசா கொஞ்சம் போல தண்ணி அடியா, கொஞ்சம் போல.
ஏ நியூட்டன் சொல்லுங்க.
தனியா இங்க
ரெண்டரை கணக்கு காணும்.
பாருங்க, வெங்காயம் அடைச்சிட்டு என்ன அடிக்கலாம் முடியாது.
அங்கே ரெண்டரை கணக்கு காண முடியாது.
லேசா லேசா லேசா.
ரொம்ப இறங்கிறா, செல்ல போட்டு பழஞ்சாமடா.
சிவப்பு கலர் வர மாட்டேங்குது.
சிகப்பு எப்படி இறங்கணும்? போண்டா போட்டு எடுத்தா தான் சிவப்பு வரும். சிவப்பு போடணும், இது போடணும்ல, பொடியை மாத்தணும்ல.
பொடி பொடி இல்லையா?
சாக்கு பொடி
சிக்கன் பொடி,
தேவைக்கு ஏற்ப
தேவையில்லைன்னா போடக்கூடாது.
தேவையில்லை வேண்டாம், தேவையில்லை போட்டுருங்க.
வர்றா
கருவேப்பிலை.
அடைச்சு வச்சிருப்பா.
அடையெல்லாம் பழைய வச்சுக்க. வெளியூர் போனோம்னா திடீர்னு நம்மளுக்கு வேலை வைக்கல, தேவை எடுத்து போண்டா போட்டா பழத்துக்கலாம்ல.
எதனே வீடியோ பார்த்து வீட்டுல காய்கறி வெட்டி நல்லா வந்துரு.
வீட்டுல காய்கறிடா நாளைக்கு போண்டா போடுறதுன்னு சொல்லுவாங்க அவங்க.
டீ கடை போட்டுடலாம் பேசாம நீங்க. டீ கடைலாம் வருமானம் கூடாது.
இதை வலிச்சு போடுறியா? நக்க மருந்து, இது நக்க மருந்து டீ அப்படின்னு சொல்ல முடியாது. இருக்கு பத்தாயிடா. அடடா சண்டாளத்தனமே பத்தாயி. இது ஒண்ணும் இல்லை, அவனே போட்டு போட்டு எடுத்துருவான். நம்ம கரண்டியை விட்டு லொட்டை என்ன அவனுக்கு தெரியுது தொலைக்கிறான்.
அது அக்கல.
ஏய் இதெல்லாம் எடுத்து போடாதீங்க, கிளிப்பாளு எங்காளி நாத்த முடிச்சுக்கலாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பல்லால வைக்காதீங்க.
இதுதான் பல்லால மீன் போல, அதெல்லாம் கட் பண்ண மாட்டேன். இப்படி ஏய் இதோட போல
ஏ ஊத்துடா.
ஊத்துப்பா.
ருச்சி கோல்டு என்னன்னா யூஸ் பண்ணுவோம் நாங்க.
என்ன எங்க வறுமைக்கு தக்கன என்ன
சொன்ன மாதிரி எங்க வறுமைக்கு தக்கன என்ன ருச்சி கோல்ட்.
வலிச்சுடு.
அதுக்காண்டியே கரடியில குடிக்காது இவரை.
கண்ணு கரண்டி மாதிரி போறாங்க இருங்க. சக் சக் சக்னு சொல்லுவோம்.
ஏசியில பேசுறாதீங்க.
அதான் நான் சிரிக்கிறான்டா சிரிக்கிறான்டா. வட்டி எடுக்கிறவரு சின்ன பிள்ளைகளுக்கு லாகர் மிக்கு வருத்தப்படா கவாரி எங்க தலைவர்.
லாகர் அவரு லாகர்னா
சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் மூஞ்சி முகரம் எல்லாத்தையும் பார்த்தோன்னா லாகருக்கு மணிக்கே இருப்பாரு.
அவர் மண்டையை மட்டும் பாருங்க.
காடையில அழிக்கக்கூடிய ஒரே ஆள் இவர்.
கடல் அடிக்க
இருடா இருடா
அவர் பேர் என்னது? லாகரா? லாகர் விக்.
நான் கொடுத்தாங்களா? எதுவும் நான் கொடுத்தாங்களா உங்களுக்கு?
பெருசாரி சட்டி பிரியாணி சட்டி.
உங்களுக்கு கொடுக்கல இது வரைக்கும்.
அந்த கழுவியை கொண்டா.
ரொட்டி பால்
இது ஒரு போண்டா கேதி பண்ண தெரியலையா? அப்படிதான் தெரியும். கொஞ்சம் இருங்க, நான் ஒரு துளி தான் போட்டேன்.
ஸ்கூலுக்கு வச்சிருக்காங்க கோழி.
ஜெயிக்கு பட்டாணிக்கு வருவியா?
ஃபர்ஸ்ட் போட்டா டேஸ்ட் பாக்குறேன் நான் தான்.
அது வரவா?
நண்டு வேலை இருக்குண்ணே.
கடலை கூட என்ன சந்தி சந்தி
ஒரு வத்தையை மட்டும் எடுத்துருவாங்க.
உங்க மாமா தூக்கம்.
சரி
நல்லா காசு ஆள் இல்ல, ஆள் இல்ல,
இந்தாக்கா போசம் மண்டாடியே.
ஆள் இல்லப்பா. மாமா வந்து ஆள் இல்ல, மாமா
வலை 4 நாளைக்கு வேலை இருந்துச்சுண்ணே.
ஏ சரியான நண்டு பிடிக்கல வேலையை நல்ல தலை.
மோரெல்லாம் கிடையாது. ஒரு புரியலை பிடிச்சி அனுப்பி விடுறது. வர்றதுல ஆட்களுக்கு பாதி, நம்ம வலைக்கு பாதி. ஒரு 10,000 ரூபாய்க்கு குறைச்சுன்னா டீசல் போக 8,000 மிச்சம். 2,000 டீசல் கொடுத்துருவோம். 8,000 ரூபாய்னா ஆட்களுக்கு 4,000 ரூபா, வலைக்கு 4,000 ரூபா.
என்ன
ஏ பருவல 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 மூணு அடிக்கிறோம் வச்சுருவேன் பருவல.
தண்ணி வாங்க, தண்ணி.
போயிட்டு வீட்டுக்கு ஊருக்கு அரைச்சி வீட்டுக்கு ஒரு பெக்கு நிறைய இருக்கு. பெக்கு கூட பெக்கு
ஏ கொஞ்சோண்டு மாவு கூட எத்தனை தண்டியா இருந்து பாருடா போண்டா நிசாக்கு.
அவன் பொங்கும்லையா?
பாச்சா போண்டா வேற நிசாக்கு சாப்பிட மாட்டானே. சாப்பிடாக்கானே வந்திருக்கீங்கப்பா.
இடைஞ்சு இல்லாம வாங்கடாங்கிட்ட அவனுக்கு.
நாய் தான் தெரிஞ்சுக்க.
எத்தனை நாய் இருந்தாலும் கொழுவுற நாய் வேணா கொழுவுவான்.
கறியுது
கொழுத்த நாய் விட
கறின மாதிரி இருக்குது.
அதான் பொன்னிறம்.
சட்டி எடுத்துடவா?
நான் சட்டி எடுத்தா
சின்ன வயசுலயே பாச்சான போட்டு சாப்பிட்டாலாம். யார் சின்ன வயசுல பாச்சான கொடுத்துறது?
அட இறங்கிறாங்களே அடுப்படிக்கல. நீ வாடா இவனே, நீ வெளியே வா. ஆஸ்பால்ட் உள்ள இறங்கிட்டான்.
கால் சொல்றீங்க. இங்க உள்ள உட்காந்து நாங்க தானே
உருப்படி எங்க போட்டுக்கு வந்தா இப்படி போண்டா, எங்க போட்டுக்கு வந்தா போண்டா.
போண்டாவே நாங்க போட மாட்டோம்டா. போட்டு நம்ம உங்களுக்கு கொடுக்காத மாதிரி சொல்றேன்.
ஏதாவது ஒரு போன கீழே வந்து கையை உள்ள ஒத்து போடு.
அது பாச்சா ஏரியா.
அது ஒண்ணும் பண்ணாதுப்பா. ஆச்சரே குழம்பு மாவு கூட மாட்டாச்சு. ஏரியா தானே. கேளு உங்க ஆள்கிட்ட போட்டா
அதெல்லாம் மேலே
ஆமா இருக்கு, சின்ன இருக்கு. அதெல்லாம் போட்டு காட்டுவோம்.
நீங்க தானே போக மாட்டீங்களா?
சம்பளத்துக்கு போய்த்தானே
நான் வச்சிருக்கேன் பச்சைக்காய் புதைய கொட்டி வச்சிருக்கேன்.
பச்சைக்காய் மட்டும் தான் உடனே டேஸ்ட் இருக்கு.
ஆ ஏத்தனே பச்சைக்காய் நேற்று சீலா மடக்கு பண்ணி சீலாவை
என்னடா
இப்ப என்ன பாறை மடை போட்டு
மாடு கூட சீலாலாம் குறமாடா. சீலா 900 ரூபாடா கிலோ.
மாவுளா சேர்க்க மாட்டீங்க.
ஏழு போனாலே எவ்வளோ கொடுத்தேன்? மாவுளா சித்தனை 5 லட்சத்துக்கு 5 ரூபா
போட்டு எவ்வளோ கொடுத்தேன்? அஞ்சே அதான் பணத்துல படுத்துட்டேன்.
என்னவா
கூப்பிட போட
6 3 காசு 10 காசு 6 3
விசோக்கு நீ தேதி என்னடா?
சரி 18.
ஆமா வருத்தப்படுவாங்க. இங்கிறதுதான் இன்னும் வர்றாங்க, வேலை வரணும் இவனும் பார்க்க மாட்டான். இங்கிறது தான் சுத்தி நிற்காங்க. அங்கே நாலஞ்சு பேர், அங்கே ஒரு ஆள் நிற்காப்புல.
இன்னொரு ஆள் படுத்துக்கிட்டு சொரிஞ்சிட்டு கிடக்கு. இதெல்லாம் வீடியோ இருக்கு.
இதே இந்த போட்டில் இப்போ வேலை ஏதாவது மழை மீன் கீன் பிறகு இருந்தானே ஒருத்தர் இருக்க மாட்டான், எல்லாரும் அங்கே இருப்பான்.
வேலை வாங்க பார்க்கக்கூடாது.
வேலை இல்லாமல் உட்காந்துருக்காங்க சாப்பிட்றது.
அப்ப இது என்னது?
அது சொல்லிட்டு ரொம்ப மோசம்.
ஆஸ்பால்ட்டா? நீங்க எதுக்கு இருந்தாலும் ஆஸ்பால்ட்டே சொல்லுங்க.
ஏய் அழகா
என்ன வருது
அதான்
சாப்பிட சொல்ல நீங்க எல்லாம் நிமிருமா நிமிராத நிமிருமா.
அப்ப என்னை மட்டும் நான்
நிமிராது நிமிராது, பார்த்தாலே தெரியும். அட்டாக் வந்த கை மாதிரில இருக்கு.
ஆபரேஷன் பண்ண கைடா.
இருக்க முடியல.
ஒரு அபித்துக்கு திருக்கம்பல் குத்தி சதைய சுரண்டி சுரண்டி எடுத்து வச்சிருக்காங்க சார். வெளியில காலில சுரண்டி எடுத்திருக்காங்க.
அடே இத்தனை கரை நின்னவன் கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
வட்டில இருந்து பாக்ஸ்ல தட்டினானே அப்படி காலையிலே ஸ்ட்ரைட்டா அப்படி குத்தி எடுத்துட்டான்.
எதுல இதுலயா? கால்ல அசிங்கப்படுத்தாதீங்க.
போண்டா குடுக்குன்னு
என்னடா
இப்ப எதுக்கு இப்படி அடிச்சுட்டு விழுறாங்கன்னா, அந்த சாம்பிள் கொண்டு தின்னுப்பாங்கன்னு சொன்னாங்க. இத அப்பிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இப்படி கிடக்க.
என்னடா இது? சரி
அந்த அந்த அழுக்கு வந்து எடுக்கிற முடியாது. ஏன்டா நீ எழுப்பி
சாம்பிள் போண்டாடே எப்படா இருக்கு சொல்றா இல்ல.
வேற லெவலு அப்படின்னு சொல்லணும்.
இல்லடா உங்களே
உங்களுக்கு?
அவங்க எங்க போட்டு வந்துடுங்க.
போட்டா எடி போட்டாங்க. அது கடையில அதான் பார்ப்பாங்க. டீ போட்டா ஒரு அடிக்கடி சவர்மா சொல்லுவாங்க. எவ்வளோ ஃபேமஸ் ஆயிரும் டிமஸ்.
இவன் ஃபேமஸ் நம்ம
அடே உனக்கு தெரியுமா கொப்பையில சாக்கில் உள்ள சேர்த்துறோம் தெரியுமா இல்லையா பேப்பரு? அதை ஒரு நாள் வீடியோ எடுக்கிற போது சேர்த்துறோம்.
நாங்க தண்ணியில ஊற போட்டுருங்க.
ஏய் சட்டியை கழுவி வச்சு
இந்த இடத்துல விட மாட்டேன்.
குடிச்சுக்கிறோமே டீ போட்டு.
சும்மா மாடா தின்னு.
வெங்காயம் காணல.
எப்படி இருக்கு?
பர்ஃபெக்ட்.
சோடா மாவு போடணும்ப்பா. இதுதான்ப்பா கொஞ்சம் புசு புசு இருக்கு.
சாப்பிடுவ டேஸ்ட் சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு. கொஞ்சம் ஹார்டா இருக்கு. அதெல்லாம் மாவு லாஸ்டா போட்டா போட்டா இருக்கும் நினைக்கிறதுலாம். இதுதான் அந்த மாவு அள்ளி போட்டுக்கல, இவ்வளவு மாவு இருக்காது.
கடல் மேல வெங்காய பாட்டா போட்டு சாப்பிடுறோம். அதாவது கரையில வந்து டீ கடை எல்லாமே இருக்கு, நம்ம பிடிச்ச பலகாரங்களை சாப்பிடலாம். கடல் மேல எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி நாங்கள் எது சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இன்னைக்கு வெங்காய போண்டா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
எத்தனை டம்ளர் வச்ச தண்ணி?
அந்த அட்வென்ச்சரை பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சரான இடத்துல இந்த மாதிரி வெங்காய போண்டா சாப்பிடும்போது எவ்வளோ சூப்பராக இருக்கு தெரியுமா?
11ஆ? 11ஆ? 11 வச்சு என்ன போற?
அந்த ஃபீலை வந்து இந்த மாதிரி நாங்கள் ஃபிஷர்மேன்ஸ் தான் சாப்பிட முடியும்.
சரியா தான்டா இருக்கு. 14.
செம்ம சூப்பராக இருக்கும், இடமும் வேற மாதிரி இருக்கும்.